அனைவருக்கும் வணக்கங்க. முதல்ல எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களும் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களும் இருக்கிறீங்க. அதனால் எல்லாருக்கும் நன்றிங்க. நமக்கு நம்ம சேனலை பார்த்துட்டு கூட பின்னுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஒவ்வொரு கூடைக்கும் அளவுகள் கரெக்டாக சொல்லியிருப்பேன். பின்னுறவங்க கரெக்டாக அதே வச்சு பின்னிங்கன்னா அளவுக்கு சரியாக இருக்குங்க. ஒயர் வேஸ்ட் ஆகாத மாதிரி நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா நான் கொஞ்சம் முன்ன பின்ன ஒயர் வேஸ்ட் ஆகிடும் நம்ம பின்னும்போது. அதுக்கப்புறமா அதெல்லாம் கட் பண்ணிட்ட பிறகு நான் இவ்வளோ வச்சா சரியாக இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணி கரெக்டாக வீடியோஸில் சொல்வேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ண வீவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போட வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் எனக்கு ஏதோ தோணுறதை செய்வேன் நான். இதெல்லாம் நமக்கு வந்து சின்ன ஆர்டருங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் கூடைங்கெல்லாம் வந்து கலரில் போட்டிருப்பேன். ஒவ்வொரு கலராக ஒவ்வொன்று இருக்கும். உங்களுக்கு எந்த கூடை பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். இதில் ரெண்டு டைப்பாக இருக்கும். அதை சொல்கிறதுக்காக மெயினாக வந்து நான் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு thanks சொல்ல போடலை வீடியோஸ் இன்னும். எனக்கு கொஞ்சம் தொண்டை ஒரு மாதிரி இருந்ததுனால வீடியோ போடாமல் இருந்தேன். சரி, அதை முதல்ல போட்டுடலாம் அப்படின்றதுக்காக இதை வச்சு போட்டிருக்குறேங்க. ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எத்தனை முறை சொன்னாலையும் அது வந்து இதாகாது. ஏன்னா சொந்தங்கள் பந்தங்கள் யாரும் இல்லைனாலையும் நீங்கள் எல்லாம் ஒரு இதுவாக இருக்கிறீங்க பாருங்கள், அதுவே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அப்புறம் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஆர்டருக்காக போட்டிருக்கிறேன். இதெல்லாம் வந்து என்னென்னா இந்த நவராத்திரி வருது இல்லைங்களா, அதுக்காக போட்டிருக்கிறேன். இதில் ரெண்டு டைப்பாக போட்டிருப்பேன். சின்ன மினி பூஜை கூட தாங்க. இது பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். ஒன்று வந்து டிஸ்கோ ஒயரில் போட்டிருப்பேன், ஒன்று ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயரில் மிக்ஸ் பண்ணி போட்டிருப்பேன் அந்த பார்டருக்காக. பாருங்கள், இதெல்லாம் வந்து நார்மலாக நம்ம போடுற பூஜை கூட மாதிரி இருக்குங்க. மேலே வந்து எட்டு வருஷம் போட்டு ஒன்று க்ளோஸ் பண்ணுவோம். மேலே மேலே ஒன்று உள்ளே இன்சர்ட் பண்ணிவிடுவோம். ஏழு குமிழ் வச்சுருப்பேங்க. எல்லா கூடைக்கும் ஏழு குமிழ் இருக்கும். கொஞ்சம் நல்லா ப்ராடாக இருக்கும். அதனால் ஏழு குமிழ் வச்சோம்னா ப்ராடாக தெரியும். ஆறு வச்சோம்னா சின்னதாக இருக்கும், கொஞ்சம் குறுகிடும், அவ்வளோதான். அதில் வந்து பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதுனுங்களா பாருங்கள். இதில் வந்து மல்டி கலர் ஒன்று போட்டிருக்கிறேன் பாருங்கள். மல்டி கலரில் ஒன்று போட்டிருக்கிறேன். நல்ல பெரிய கூடையாக வந்திருக்குது பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஒயர் ஒரு ஒரு மாதிரி இருக்குது இல்லைங்களா. அதில் ஒரே பிராண்டில் கலர் வந்து கலர் இருக்கும், திக்னஸும் இருக்கும், கொஞ்சம் இதுவாகவும் இருக்கும். ஒரு ஒரு பிராண்டே இவ்வளோக்கும் சன் பிராண்ட் ஒயர் தான் எல்லாமே. ஒவ்வொன்றும் பாருங்கள் ஒவ்வொரு மாதிரி தெரியுது பாருங்கள். பட்டன்ஸ் எல்லாம் அதிலே வித்தியாசமாக இருக்குதுங்க அந்த ஒயர். என்ன பண்ணுறது, அதில் கொஞ்சம் இது பாருங்கள் கொஞ்சம் ப்ராடாக வந்துருக்குது, பெருசாகவும் இருக்குது பாருங்கள். இந்த கூட மல்டி கலரில் போட்டது. இதில் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா உங்களுக்கு வித்தியாசமாக போட்டிருக்கிறேன்டான்னு. இது பாருங்க, இது வந்து ஏழு குமிழ் வச்சு மேலே வந்து ஒன்று ஏழு ரெண்டு பதினாலு பதினாலு ஒயர் கட் பண்ணி அதே மாதிரி மேலே இந்த ஸ்டெப்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை ஜாயின் பண்ணிவிட்டு இது பாருங்க நாலு பெட்டல் வரும் இங்கே ஒரே கலரில். இதை ஜாயின் பண்ணிட்டு இங்கே சைடில் மூணு வரணும். மூணு வந்த பிறகு அதுக்கு மேலே ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணும். இதெல்லாம் வந்து க்ராஸில் பின்னணும். இது மேலே வர்றது நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணும். எட்டு வருஷம் வந்துடும். மேலே ஒரு வருஷம் உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிடணும். இது வந்து நம்ம ரெகுலராக போடுற மாதிரி போட்டிருக்கிறேன். இன்னொன்று வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டுக்கிறேன்னு. இது பாருங்கள், இதுவும் அதே எல்லாம் ஒரே அளவு தான் எடுத்திருப்பேன் நான் ஒயர்ஸு. இதில் கொஞ்சம் மிச்சமாகவே எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி செய்யுங்க. ஒரு ஸ்டெப்ஸ் அதிகமாக கூட வச்சுக்கலாம். நமக்கு வந்து இது ஓகே போதுன்ற மாதிரி நான் போட்டிருக்கிறேன். இதில் வந்து பாருங்கள், இது வந்து ஆறு ஒன்று ரெண்டு மூணு இந்த நம்ம கிராஸில் இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு மேலே ரன்னிங் ஒயர் வருதுல்ல, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வருஷம் போட்டுட்டு இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு பூ போட்டுட்டு அதுக்கப்புறமா மூணு வருஷம் போட்டு பின்னிருக்கிறேன். இது வந்து இதுதாங்க ஒரு சின்ன மாற்றம், வேறு ஒன்றும் இல்லை. இது கொஞ்சம் அழகாக இருக்குது பாருங்கள், கூட நேரில் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. இது இது வந்து அப்படியே இருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு இது வித்தியாசமாக போட்டதுனால கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது பாருங்கள் கூடையும். இது மல்டி கலரில் போட்டிருக்கிறேன். இந்த கலர்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. என்கிட்ட வந்து ஒயர்ஸும் இருக்குது, மணிங்களும் இருக்குதுங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அப்புறம் மெட்டாலிக் ஒயர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இன்னும் கலர்ஸ் நான் வீடியோஸ் போடல. இது பாருங்கள், இது வந்து நம்ம சன் பிராண்டில் இருக்கிற ஒயர்ஸ் தான், மெட்டாலிக் கலர் தான் இது. இது வந்து grey colour, grey colour and light blue. இது போட்டது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கூடை பூஜைக்கு நல்லாயிருக்கும். நமக்கு இருக்கிறது சைடில் ஒரு பூ சின்னதாக கொடுத்துருக்குறேன் பாருங்கள். ஒவ்வொரு கூடையில் ஒரு ஒரு பூ கொடுத்துருப்பேன், ஒவ்வொன்றுத்துக்கு கொடுக்காம இருப்பேன். எப்படி ஒரு ஒருத்தர் கேட்பாங்க இல்லைங்களா, அதனால்.
இது பாருங்கள், இந்த கூடை நல்லா இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இந்த மாதிரி போடுங்க நீங்களும். ஒரே ஸ்டெப்ஸ் தாங்க வித்தியாசம் இருக்கிறதுல போட்டுட்டு இந்த ரெண்டு ஒயரும் ஜாயின் பண்ணி ஒரு பூ போட்டு மேலே ரன்னிங் ஒயர் வச்சு போடணும். இவ்வளோ தாங்க. இந்த லைனுக்கு மட்டும் ரன்னிங் ஒயர் இல்லை, மேலேயும் கீழேயும் ரன்னிங் ஒயர். இது வந்து அப்படியே ரன்னிங் ஒயர் வச்சு போடுவோம். இதுக்கும் அதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக தெரியுது பாருங்கள். கூட உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், இது ஒரு மாதிரி தெரியுதுங்களா? இது கொஞ்சம் ஹைட்டாக தெரியுது பாருங்கள். இதுலேயே பாருங்கள், இதை பாருங்கள், இதெல்லாம் வந்து நான் அந்த பெட்டலில் போட்டது தான். இது வந்து டிஸ்கோ ஒயர் பாருங்கள், டிஸ்கோ ஒயரில் போட்டிருக்கிறேன். இதுவும் நல்லா இருக்குது. டபுள் எல்லாமே டபுள் கலரில், சிங்கிள் கலரில் போடலாம். பூஜை கூடைக்கு வந்து டபுள் கலரில் போட்டிங்கன்னா நல்லா இருக்குது. இன்னொன்று இந்த மல்டி கலரில் போட்டால் இன்னும் நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குதுங்களா பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நீங்களும் இதே மாதிரி போடுங்க. அப்புறம் வந்து இந்த பட்டு ரோசா அப்படின்னு நம்ம செடி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நான் வந்து இங்கே பாருங்கள் பட்டு ரோசா மாதிரி போட்டிருக்கிறேன் நம்ம பூவில். இந்த ஒயரில் போடுறோமே அந்த பூ, இது கூட நான் சேல்ஸுக்கு வச்சுருக்கிறேங்க. நம்ம அந்த பிளாஸ்டிக் பூ வாங்கி வைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி இதுவும் போட்டு நம்ம வைக்கலாம் அப்படின்றதுக்காக வச்சுருக்கிறேன். வேணுன்றவங்களும் இது மாதிரி இதை வந்து நம்ம அதில் செட் பண்ணி கொடுக்கலாம். பெரிய பூவும் இருக்கும், சின்ன பூவும் இருக்கும். இது மாதிரி நீங்களும் போடுங்க. பாருங்கள், பட்டு ரோசா மாதிரியே இருக்குது பாருங்கள், அது மாதிரியே இருக்குது பாருங்கள். உள்ள சக்கரை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா பாருங்கள். இதுக்கெல்லாம் நான் ஒயர்ஸ் வந்து அளவுகள் முன்னே சொல்லியிருப்பேன். எப்படின்னா நான் அளவு எடுக்கிறது இல்லைங்க. நமக்கு ஒரு நம்ம ஒரு பூ போட்டோம்னா, ஒரு கூடை போட்டோம்னா அது வந்து கரெக்டாக இவ்வளோ அளவு இருக்குன்றது நம்மளுக்கு மைண்டில் உட்காந்துருது. அதனால் அப்படியே எடுத்துருவேன் நான். அந்த ஸ்கேல்லெல்லாம் இதெல்லாம் எடுக்கிறது இல்லைங்க, நான் அப்படியே எடுத்து போட்டேன் நான். சரிங்களா? இதுக்கெல்லாம் அளவு எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் ஏற்கனவே நான் அளவுகள் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோஸில் போய் பாருங்கள். கலர்ஸ் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குதுங்களா பாருங்கள். ரொம்ப நேரம் லென்த்தாக போயிடுச்சுங்க வீடியோ. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சப்போர்ட் பண்ணதுக்கு. மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. Thank you.